அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோடில் கவுண்டம்பாளையம் சரவணா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒன்றரை சென்ட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. கிச்சன் வந்து ஆறுக்கு பத்து, ஹால் வந்து பதினொன்றுக்கு பதினாறு, பெட்ரூம் வந்துட்டு பத்துக்கு பதினொன்று, பாத்ரூம் நாலுக்கு ஆறு சைஸில். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரோட அளவுகள். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் போய் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பெட்ரூம் வந்துட்டு ஒன்று இருக்குது. பத்துக்கு பதினொன்று. பாத்ரூம் வந்துட்டு அதே மாதிரி நாலுக்கு ஆறு சைஸில் கொடுத்துருக்காங்க. தண்ணி கனெக்ஷன், இபி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குது. இதோட மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் பக்கம் போகுது. ஆனால் பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் பக்கம் குறைவாக தராங்க. இரு மொத்தமாக இதோட விலை வந்து இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.